Hi, welcome back to our channel. நம்மளோட சேனலில் டெய்லி ஒரு ப்ரெக்னென்சி ரிலேட்டட் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ கொஞ்ச காலம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு சில வேலைகள் இருந்ததுனால அப்லோட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதுக்கு உங்கள் எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு சாரி சொல்லிக்கிறேன். இதுக்கப்புறம் நம்மளோட வீடியோ பார்த்திங்கன்னா ரெகுலராக வரும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக நம்ம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் சந்தேகம் கேட்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு 1 or 2 ஹவர்ஸ்லேயே நான் ரிப்ளை பண்ணியிருப்பேன். இல்லை ஒரு சிலருக்கு 1 டேயில் நான் ரிப்ளை பண்ணியிருப்பேன். யாருக்குமே ரிப்ளை பண்ணாமல் நான் இருந்ததே கிடையாது. நீங்கள் இனிமேல் பார்த்திங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து வீடியோவுக்கு வந்து கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேட்கலாம். உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். அது மாதிரி இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா வித்தின் 1 மந்த்குள்ளேயே உங்களுக்கு கன்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் நம்மளோட வீடியோவை பார்த்து எனக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இதுக்கப்புறமும் நான் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா இது எல்லாமே என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறது தான், நான் ஃபாலோ பண்ணது தான் உங்களுக்கு நான் வந்து சஜஷன் பண்ணுறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கர்ப்பம், அதாவது ப்ரெக்னென்சி வந்து டிலே ஆகிறதுக்கும் அது மாதிரி வந்து கலையிறதுக்கும் ஆபத்தாக இருக்கக்கூடிய ஒரு 10 விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா பார்த்திங்கன்னா நம்ம ப்ரெக்னென்சிக்கு ரொம்ப வந்து ஃபாலோ ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்து பார்த்து ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் நம்ம செய்யக்கூடிய ஒரு சில சின்ன விஷயத்தினால கூட நம்மளுக்கு பேபி ஃபார்ம் ஆகிறது டிலே ஆகலாம். ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா பேபிக்காக ஏதேதோ விஷயங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. ஆனால் யாருக்கிட்ட வந்து போய் கேட்குறது, என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தெரியாமையே இருப்பீங்க. அவங்களுக்குலாம் இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஓவுலேஷனால் கரெக்டாக கால்குலேட் பண்ண தெரியணும். ஓவுலேஷனால் கரெக்டாக கால்குலேட் பண்ண தெரியல அப்படின்னா நம்ம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இல்லை அப்படின்னா உங்களோட டேட்டை சொல்லுங்கள், எப்போ ஓவுலேஷன் டேட் அப்படிங்கிறத நானே கால்குலேட் பண்ணி உங்களுக்கு நான் வந்து மெசேஜ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓவுலேஷன் நாளில் தான் இன்டர்கோர்ஸில் இருக்கணுமா அப்படிங்கிற நிறையா பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாங்க உங்களுக்கு 1 இயர் இல்லை 2 இயர்ஸாக எனக்கு பேபி ஃபார்ம் ஆகுது, டிலே ஆகுது அப்படின்னா நீங்கள் ஓவுலேஷனால் கரெக்டாக கால்குலேட் பண்ணி அந்த நாளில் தான் நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கணும். இல்லை இப்போ தான் நாங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணுறோம், இப்போ தான் எங்களுக்கு நியூ மேரேஜ் ஆகிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு பீரியட் முடிஞ்ச ஒரு 3 நாளில் இருந்தே பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸில் இருக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பேபி டிலே ஆகுது அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் பார்த்திங்கன்னா ஓவுலேஷனால் கால்குலேட் பண்ணி அந்த நாளில் இன்டர்கோர்ஸில் இருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹெல்த்தி உணவுகள் எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம வீடியோவில் எல்லாத்துலேயுமே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஹெல்த்தி வீடியோ, அதாவது ஹெல்த்தி ஃபுட் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம், அயன், ஃபோலிக் இந்த மூணுமே இருக்கிற உணவுகளை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட கருமுட்டை நல்ல ஆரோக்கியமாக வளரும். அது மாதிரி பார்த்திங்கன்னா ஆண்கள் எடுத்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னா ஆண்களும் தாராளமாக இந்த உணவுகள்லாம் எடுத்துக்கலாம். எடுத்துக்கும் போது ஸ்பெர்ம் குவாலிட்டியும் குவான்டிட்டியும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஸ்பெர்ம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ஸ்பெர்மோட குவாலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் என்னென்ன உணவுகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது நம்ம சேனலில் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். அதை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ வந்து நீங்கள் வந்து ஓவுலேஷனுக்கு கருமுட்டையும் விந்துவும் பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பேபி வந்து சீக்கிரம் ஃபார்ம் ஆகும். அதனால் இந்த விஷயங்கள்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர்கோர்ஸில் இருந்ததுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா அந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கரு வந்து கலையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஓவுலேஷன் முடிஞ்சிருச்சு, முடிஞ்சு பீரியட் வர்றதுக்கு ஒரு 1 வீக் முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கிறத ஃபுல்லாகவே அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறது மூலயமா உங்களுக்கு ஃபார்ம் ஆன பேபி அபார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த டைமில் உங்களுக்கு அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா ஃபெலோபியன் டியூப்பில் ஃபார்ம் ஆன பேபி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராவல் ஆகி போய் உங்களோட கர்ப்பப்பையை போய் ரீச் ஆகும். அந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது வயிறை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட கரு போய் உங்களோட கர்ப்பப்பையில் போய் இம்ப்ளான்டேஷன், அதாவது அட்டாச் ஆகாமல் உங்களுக்கு பீரியடாக வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு விஷயம். செகண்ட் பார்த்திங்கன்னா உணவுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட்டான உணவுகள் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. ஹீட்டான உணவுகள் எடுத்துக்கும் போது கூட உங்களோட பேபி வந்து அவார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறையா பேர் சொல்லியிருப்பாங்க பப்பாளி சாப்பிடக்கூடாது, அன்னாசி சாப்பிடக்கூடாது அப்படின்னு. உங்களுக்கு ஆசையாக இருந்தால் ஒரு துண்டு சாப்பிடுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதிகமாக எடுத்துக்கும் போது தான் உங்களுக்கு ஆபத்து வருது. அதனால் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நிறையா பேர் கேட்குறீங்க எள்ளு சாப்பிட்லாமா, எள்ளு மிட்டாய் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக சாப்பிட்லாங்க. ஆனால் ஓவுலேஷன் டைமுக்கு முன்னாடி சாப்பிட்டுங்க, ஓவுலேஷனுக்கு அப்புறம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஆனால் நீங்கள் வந்து சுத்தமாக சாப்பிடக்கூடாது அப்படிலாம் கிடையவே கிடையாது. இது வந்து செகண்ட் விஷயம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்கோர்ஸ் இருக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. செகண்டு ஃபுட்டை வந்து பார்த்து கரெக்டாக சாப்பிடுங்க. தேர்டு விஷயம் பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ். பார்த்தீங்கன்னா பேபிக்கு வந்து ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ நாளும் எக்ஸசைஸ் பண்ணலாம். பேபி அதாவது ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஹெவி எக்ஸசைஸை அவாய்ட் பண்ணிக்கோங்க. லாங் ட்ராவல் போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. குடம் தூக்கலாமா நிறையா பேர் கேட்குறீங்க. குடம் தாராளமாக தூக்கலாம். ஆனால் அந்த ஓவுலேஷன் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப ஹெவி வெயிட் உள்ளது தூக்காதீங்க. குடம்னு கிடையாது, ஹெவி வெயிட் ரொம்ப உங்களால் தூக்கவே முடியாத அளவுக்குள்ள வெயிட்டெல்லாம் எப்பயுமே நீங்கள் தூக்காதீங்க. தையல் பண்ணலாமான்னு நிறையா பேர் கேட்குறீங்க. தையல் வந்து பண்ணலாம். ஆனால் ரொம்ப நேரம் உங்களோட வயிறை வந்து அந்த வைப்ரேட் பண்ணுற மாதிரி வந்து நீங்கள் அந்த வேலைகள்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகி ஒரு 3 months வரைக்கும் இந்த ப்ராப்ளம் இதெல்லாம் விஷயத்தெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. அது மாதிரி நல்லா தூங்குங்க. தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தூக்கத்தினால கூட உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகிறது வந்து டிலே ஆகலாம். ஒருவேளை ஃபார்ம் ஆன பேபி அபார்ட் ஆகலாம். தூக்கம் ரொம்ப முக்கியம். மைண்டு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கணும். மைண்டுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஹாப்பியாக வச்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தூக்கம் அப்படிங்கிற பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒரு 8 மணி நேரமாவது தூங்கணும். நீங்கள் தாராளமாக 8 மணி நேரம் தூங்கினா தான் உங்களோட பாடியும் சரி, உங்களோட மென்டல் அதாவது மைண்டும் சரி பார்த்திங்கன்னா மென்டலி வந்து ரொம்ப வந்து ப்ரெஷர் இல்லாமல் ஃப்ரீயாக இருப்பீங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மந்த் பேபி ஃபார்ம் ஆகுமா ஆகாதா அப்படிலாம் ஒரி பண்ணாதீங்க. பயத்தினால கூட உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகுற, அதாவது ஃபார்ம் ஆன பேபி அபார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி டிலே ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப வந்து ப்ரெஷர் மைண்டில் வந்து ப்ரெஷரை ஏற்றிக்காதீங்க. ஃப்ரீயாக இருங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு இந்த மந்த் பேபி ஃபார்ம் ஆகும் அப்படின்னு நம்புங்க. கண்டிப்பாக ஃபார்ம் ஆகும். அது மாதிரி இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேரும் பார்த்திங்கன்னா ரொம்ப மனம் விட்டு பேசுங்க. ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் 2 பேரும் மனம் விட்டு பேசி அதை சால்வ் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நீங்கள் சால்வ் பண்ணிட்டீங்க அதனால் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நீங்கள் வந்து என்ன ப்ராப்ளம் இருக்குமோ அப்படின்னு செக் பண்ணி அதுக்கு ஒரு 2 இயர்ஸ் நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஸ்டார்டிங்லேயே பார்த்துட்டிங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அதனால் இப்போ நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு சிலர் வந்து 2 இயர்ஸ் மேலே எனக்கு பேபி வந்து ஃபார்ம் ஆகலை அப்படிங்கிறவங்க டாக்டர்கிட்ட போய் ஒரு செக்கப் எடுத்துக்கோங்க. ஃபுல் பாடி செக்கப் எடுத்து என்னென்ன விஷயங்கள் கரெக்டாக இருக்குது இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே நீங்கள் வந்து பேபிக்கு ஃபார்ம் பண்ணுறீங்க, எனக்கு ஒரு பயம் இருக்குது அப்படின்னா தாராளமாக ஒரு செக்கப் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பேபிக்கு ஃபார்ம் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து சீக்கிரமே கிடைக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு ஒரு ப்ரெக்னன்சி ரிலேட்டட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.